நமஸ்காரம். திருப்பள்ளியெழுச்சி எட்டாவது பாடல். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: முன்னரே இருக்கும் துவக்கமும் இடைநிலையும் இறுதியும் ஆனவரே, உம்மை மும்மூர்த்திகளும் அறியவில்லை, பிறகு வேறு யார்தான் அறிய முடியும்? பந்தினை விரலில் அணிந்தவளும் நீயும் உன் அடியார்களின் பழமை வாய்ந்த இல்லங்கள் தோன்றும் எழுந்தருளுகின்ற பரமனே, சிவந்த நெருப்பு போன்ற அழகிய மேனியும் காட்டி திருப்பெருந்துறையில் கோயிலும் காட்டி அந்தணனாக அமரும் கோலமும் காட்டி என்னை ஆண்டாய். விரும்பி உண்ணும் அமுதம் போன்றவனே பள்ளி எழுந்தருள்க என்பது மேற்கண்ட பாடலின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை சேர்ந்து சேவிப்போமா? முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோடும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.